ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சோம்பேறித்தனமாக இருக்கவங்க எப்படி சுறுசுறுப்பாக தைக்கலான்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சோம்பேறித்தனமாக இருக்கவங்க எதுக்கு அந்த சோம்பேறித்தனம் பண்ணுறாங்கன்றத நான் ஃபஸ்ட்டு ஒரு பதிவாக நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ரொம்ப நாள் கேப் விட்டுருப்பீங்க. ஸ்டிச் பண்ணுறத இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து ஒரு மூணு நாள் கண்டினியூவாக தைப்பீங்க. நானா நாலாவது நாள் கொஞ்சம் கேப் விடுங்க. அஞ்சாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு தைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியே விட்டு இருப்பீங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ரீசன். இன்னொரு வகை உண்டு, அவங்களுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு சொன்னோம்னா, ஒரு கஸ்டமர் இல்லைன்னா ஒரு கஸ்டமர் குறை சொல்லியிருப்பாங்க. அதாவது சின்ன மிஸ்டேக்காக தான் இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, கழுத்து எனக்கு வந்து ஷோல்டர் இறங்குது அப்படின்ற விஷயத்த ஒரு முகம் சுழிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது என்ன ஜாக்கெட்டா, இது தைச்சிருக்க, இதெல்லாம் நல்லாவே இல்லையே, இப்படி தைச்சிருக்க, கேவலமாக இருக்குது, இதை நீயே வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறேன், ஒரு சில கஸ்டமர் அப்படி சொல்லியிருக்கலாம். அது மாதிரி சொல்லும்போதும் அவங்களுக்கு மனசு சங்கடப்பட்டு நம்ம இனிமேல் தைக்கவே வேண்டாம், இது எதுக்கு, பேசாமல் நம்ம வெளியில் வேலைக்கு போயிடலாமா, இல்லை நம்ம வீட்டில் இருக்கலாமான்னு இதையே யோசித்து யோசித்து அந்த மிஷின்லேயே உட்கார மாட்டாங்க. இன்னொரு வகை இருக்கவங்க யாருன்னா, அதிகமாக ஃபோன் நோண்டுறவங்க. ஃபோனில் நிறைய ரீல்ஸு ஏதாச்சும் ஃபோன் நம்ம பார்க்க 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 இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு தைக்க மிஷினில் உட்காரும்போது சரி வீட்டில் தானே இருக்கோம், அப்புறம் தைச்சிக்கலாம் அப்புறம் தைச்சிக்கலான்ட்டு இப்படியே போயிடுவாங்க. இவங்க எல்லாரும் என்ன பண்ணலான்றதை தான் நான் சூப்பராக ஸ்வீட்டாக சொல்ல போகிறேன். வீடியோவை கவனமாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு சு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, காலையில் வந்து எந்திரிச்ச உடனே உங்களோட வீட்டு வேலையை ஃபுல்லாக முடிச்சிடுங்க. ஒரு டைமிங் வந்து வச்சுக்கோங்க. கரெக்டாக நான் வந்து பதினோரு மணிக்கெலாம் நான் மிஷினில் உட்காந்துடணும் காலையில் எந்திரிச்சி. மற்றது பத் பதினோரு மணிக்குள்ளே உங்களால் இப்போ நீங்கள் ஃபோன் பார்க்குறதா இருந்தாலும் சரி, டிவி பார்க்குறதா இருந்தாலும் சரி, மற்ற வேலையை செய்கிறதா இருந்தாலும் இது வேலையை ஃபுல்லாக நான் பதினோரு மணிக்குள்ளே முடிச்சிடணுன்னு ஒரு டைமிங் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் ப்ளவுஸ் கட் பண்ணி அதுக்கப்புறம் மிஷினில் உட்கார்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். அதனால் முதல் நாள் ஈவினிங் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு டு ஆறு இல்லைன்னா மூணு டு நாலு கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. அந்த டைம் என்ன பண்ணுறீங்க, ப்ளவுஸை ப்ராப்பராக ஃபுல்லாக கட் பண்ணி அது கூட வந்து என்னென்ன வந்து அதாவது பட்டிக்கு நூல் என்ன கலர் நூலோ எல்லாமே கரெக்டாக ஃபுல்லாக சுற்றி தனியாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது இன்ட்ரெஸ்ட் எடுத்து தைங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸு உங்கள்தாக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது.
அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் நாள் ஈவினிங்கே பிளான் பண்ணி அந்த ப்ளவுஸை கட் பண்ணி நூலையும் சுற்றி மிஷினில் கரெக்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் பதினோரு மணி ஆகும்போது உங்களுக்கு மிஷினில் உட்காரணுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது நானுமே அனுபவிச்சிருக்கேன். எனக்குமே உண்மையாக சொல்கிறேன், டெய்லராக இருக்க எவ்வளோ பேருக்கு பார்த்தீங்கன்னா மிஷினில் உட்கார கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவோம் தான். நானுமே ஒரு நாள் கேப் விட்டேன்னு வச்சுங்களேன், வீட்டில் லீவ் போட்டு அடுத்த நாள் ஐயோ கடைக்கு போய் தைக்கணுமா, இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போடலாமா அப்படி தோன்றது உண்மை தான். ஆனால் நம்ம வந்து எந்த தொழிலையுமே வந்து ஒரு நாள் இல்லாத நம்ம கேப் விடாத அதிகமாக செய்ய செய்ய தான் இன்ட்ரெஸ்ட் கூடும். நம்ம கேப் விட்டோம்னா அதோட இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு நாள் த அதாவது ஒரு நாள் ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் மிஷினில் கன் கம்பல்சரி நான் உட்காரணும், உட்காந்து ஒரு நாள் ஒரு ப்ளவுஸ் வச்சு நான் தைக்கணுன்ற ஒரு இதை வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்னா அந்த ஹூக் வச்சுடுங்க. அந்த ப்ளவுஸை கம்ப்ளீட்டாக முடித்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் அடுத்த நாள் எது தேவையோ அதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி நூலையும் சுற்றி வச்சிடுங்க. வைக்கும்போது கம் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு இதையும் தைச்சிடலாமான்னு தோணும். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் அதையும் தைக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு ப்ளவுஸுன்றதை நீங்கள் ரெண்டு ப்ளவுஸாக கட் பண்ணி வைங்க. உங்களுக்கு அடுத்த நாள் தைக்கும்போது ரெண்டு ப்ளவுஸாக தைப்பீங்க. இப்படி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ப்ளவுஸ், ஃபஸ்ட் நாள் ஒரு ப்ளவுஸு, செகண்ட் நாள் ரெண்டு ப்ளவுஸு, மூணாவது நாள் மூணு ப்ளவுஸு, இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். உங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா, ஃபோன் எப்படியும் நம்ம வந்து நம்ம கையில் ஃபோன் இல்லாத டைமே இருக்காது. எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மிஷினில் உட்காந்தோடனே மிஷினை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு ப்ளவுஸை எடுத்து வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், ஃபோனை எடுத்து யூடியூப்லேயோ இல்லை ரீல்ஸோ ஏதோ ஒன்று எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோனை பார்த்துட்ருப்போம். அதை செய்யாதீங்க தயவுசெய்து. ஃபோனை தூரமாக தூக்கி ஒரு சாங்ஸு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மெலடியோ இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குமோ அந்த சாங்ஸை கொஞ்சம் வால்யூம் வச்சுட்டு தூரமாக வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. அப்போது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோ என்னோடய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்ச நாளைக்கு வந்து நான் கார்மெண்ட்ஸ்க்கு வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் மிஷினில் உட்காரவே கிடையாது. எனக்கு வந்து திடீர்னு மிஷினில் உட்காந்து நம்ம இதுவே கண்டினியூ பண்ணலாம் இந்த பிஸ்னஸே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனமாக தான் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அதிகமாக வந்து ரீல்ஸோ இல்லை மற்ற வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு பதிலாக எனக்கு வந்து ப்ளவுஸு, மாடல் ப்ளவுஸ் நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ப்ளவுஸ் கட்டிங்கு, ப்ளவுஸு ஸ்டிச்சிங்கு, அப்புறம் மாடல் ப்ளவுஸு இப்போ நியூ மாடல் என்னென்ன வந்திருக்கு, இந்த ப்ளவுஸ் அழகாக இருக்குல்ல, இந்த மாதிரி தைச்சா நல்லா இருக்குமோ, இப்படி தைக்கலாமோ, அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தேன். அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த டிப்பை பயன்படுத்துங்க, உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வீட்டில் தைக்கிறவங்க பல பேர் இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. வீட்டில் தைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, நான் என்ன பண்ணேன்னு தெரியுங்களா? எங்கள் கடை ஃபஸ்ட்டு நான் ஒரு கடை ஃபஸ்ட்டு வச்சுருந்தப்ப என் கடையில் ஒரு குழந்த பெற்ற குழந்த பிறந்தவங்கலாம் வீட்டில் தானே இருப்பாங்க. புதுசாக இப்போ தான் குழந்த பிறந்திருக்குன்னா அவங்களாம் எப்போவுமே என் கடைக்கு வந்துடுவாங்க. அவங்க ஒரு மூணு பேர் இருப்பாங்க வீட்டில் இருக்கவங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து வீட் கடையில் கொஞ்சம் கதை பேசிகிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். நான் உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருப்பேன், அவங்க கதையை கேட்டுக்கிட்டு. எனக்கு அப்போ வந்து ஃபோன் எடுக்கவே பிடி அவ்வளோ இன்ட்ரெஸ்டே இருக்காது. அவங்க பேசுகிறதுக்கு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே, அப்போ நம் எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தச்சுக்கிட்டு ரொம்ப ஆர்வமாக போகும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஒரு ஃபோன் தொடணும் எடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுவே போயிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னா, ப்ளவுஸ் வந்து என்கிட்ட இல்லை, நான் வந்து என்ன பண்ணுறது சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, ப்ளவுஸ் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட ட்ரெஸ்ஸு என்னென்ன இருக்கோ எடுத்து தையல் அடிக்க வேண்டியதெல்லாம் தையல் அடிங்க. சாரீ கண்டிப்பாக தீபாவளிக்கெலாம் நிறைய எடுத்திருப்பீங்க. ஒரு சில சாரீங்கெல்லாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாத வச்சுருப்பீங்க உங்களோடதையே. அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு சாரீலாம் கோடு அடிங்க. மிஷினில் தைக்க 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 பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, ஓ மிஷினில் உட்காந்துருக்காங்க, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்களா அப்படின்ட்டு அவங்களுமே கொஞ்சம் துணி நம்மக்கிட்ட தைக்க வருவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்களும் யோசிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ப்ளவுஸ் என்ன பண்ண போகிறேன்னா, ஆரி ப்ளவுஸ் தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சிம்பிள் ஆரி தான். ஆனால் வந்து பல பேருக்கு வந்து ஆரி எப்படி ஸ்டிச் பண்ணணும், ஆரி ஒர்க்லாம் வந்து எனக்கு எப்படி மார்க் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு தெரியாது அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பேசுகிறதையும் கேட்டுக்கோங்க, அதே டைமில் இந்த வீடியோவையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் இந்த ஆரியை, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, பல பேருக்கு அதாவது என்ன சொல்கிறது, டெய்லரிங் பழகுன செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நிறைய பேர் என்ன யோசிக்கிறது தெரியுமா? ஒரு கஸ்டமர், அதாவது நம்ம டெய்லராக இருக்கோன்னா குறை சொல்லாதவங்கன்னு நூறு பேர் தைக்கிறாங்கன்னா நூறு பேரும் குறை சொல்ல மாட்டாங்க. என்ன நான் அவ்வளோ பெரிய டெய்லர்னு சொல்கிற ஒரு ஆள் கூட கிடையாதுங்க. அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. நூறு பேர் தைக்கிறவங்கள கண்டிப்பாக சொல்கிறேன், பத்து பேராச்சு குறை சொல்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. நீங்கள் என்ன தெரியுமா நினைக்கிறது, என்னை மட்டும்தான் குறை சொல்கிறாங்க, என்கிட்ட தான் இப்படி சொல்கிறாங்க, எனக்கு கை லூஸாக இருக்குன்றாங்க, கழுத்து லூஸாக இருக்கான்றாங்க, அப்போ நான் தான் தப்பாக தைக்கிறேனா, எனக்கு இது பிடிக்கவே இல்லை. இது அதாவது கற்றுக்கும் போது ரொம்ப ஆர்வமாக கற்றுப்பீங்க, நான் நல்லா தைக்கணும், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொல்லணும்னு. ஆனால் ஒருத்தவங்க குறை சொன்னாலும் நீங்கள் என்ன சொல் என்ன நினச்சிடுவீங்க, மனசே உடஞ்சிடுவீங்க. ஓ இது வந்து நிறைய பேர் என்னை குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, தப்பு. அது அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த குறை சொல்கிறவங்க அவங்களோட விட்டுட்டா பரவாயில்ல, உடனே போயிட்டு பக்கம் பக்கத்துலலாம் ஏன்னா ஜாக்கெட்டை தைச்சிருக்கு, இப்படி இருக்குது அப்படி இருக்குது. நம்ம அது காதில் விழலைன்னா பரவாயில்ல, அது நம்ம நம்மக்கிட்ட வந்து அதை வந்து சொல்வாங்க, இவங்க இப்படி தைச்சிட்டு போனாங்கல்ல இந்த மாதிரி சொன்னாங்கன்னு. அதை நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, மைண்டில் நல்லா ஏற்றிப்பீங்க. ஓ அவங்க குறை சொல்கிறாங்க, இனிமேல் நம்ம இது யாருக்குமே தைக்கக்கூடாது, இது எதுக்கு நம்ம தைக்கணும், நம்ம தைச்சிட்டு அவங்கக்கிட்ட நம்ம திட்டு வாங்கணுமா, வேணவே வேணாம் அப்படின்னு யோசிப்பீங்க. தயவு செய்து அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க. எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நூற்றுல இல்லை பத்து பேர் கண்டிப்பாக குறை சொல்லுவாங்க. நம்ம ஒரு கஸ்டமர் போனால் அஞ்சு கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க. அஞ்சு பேர் நல்லா இருக்குன்னுவாங்க, ஒருத்தவங்க தான் நல்லா இல்லைன்னுவாங்க. அந்த நல்லா இல்லைன்னு சொல்கிற ஒருத்தவங்களை தள்ளி விட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிற அந்த அஞ்சு பேரை மட்டும் நீங்கள் பிடிங்க, நீங்களும் பெரிய டெய்லர் ஆகலாம். நானுமே உங்களை மாதிரி பல தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். நைட்டெல்லாம் உண்மையை சொல்லணுன்னா நம்மளோட வாழ்க்கையை கூட நம்ம யோசித்து ஃபீல் பண்ணுவோமா என்னன்னு தெரியல எனக்கு. நான் ஆனால் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெய்லரிங் தொழிலை ஒருத்தவங்க குறை சொன்னாலும் நைட்டு தூங்க மாட்டேன். அதையே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ரொம்ப வருத்தமாக இருப்பேன். அதாவது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா டெய்லரிங் பழகுனா புதுசில் சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு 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 சிலர் வந்து சின்ன மிஸ்டேக்காக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு இடுப்பு லூஸ் தான் இருக்கும். அது வந்து சொல்கிற விதம் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் லூஸாக இருக்குமா கொஞ்சம் புடிமான்றவங்களும் இருக்காங்க. என்னம்மா இது ஜாக்கெட்டு சுத்தமாக கொட கொடன்னு இருக்குது, அப்படியே போட்டால் இன்னும் சட்டை போட்ட மாதிரி இருக்குது, என்ன இது இப்படி தைச்சிருக்க அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. சொல்கிற விதம் கொஞ்சம் தயவுசெய்து கஸ்டமர் நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லர்ஸ்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நல்லதாக பேசுங்க, நல்ல முறையாக பேசுங்க. அது அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்படி நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு சரி பண்ணி தரணுன்ட்டு டெய்லர்ஸுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்க கஸ்டமர் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்ல விதமாக சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த தடவை ப்ளவுஸ் தைச்சு தாங்க. சரியில்லைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா பனிஷ்மெண்ட்டாக அந்த ப்ளவுஸை வாங்கி எப்படியாவது கொஞ்சமாச்சும் கஷ்டப்படுங்க. கஷ்டப்பட்டு அந்த ப்ளவுஸை அவங்க ஒவ்வொரு டைம் போடும்போதும் இந்த ப்ளவுஸை நம்ம குறை சொன்னோம் ஆனால் சூப்பராக இருக்கே, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு அவங்க ஃபீல் பண்ணுற லெவலில் சரி பண்ணி கொடுத்துட்டு அடுத்தது ஒரு மூணு டைம் அவங்க கேட்டு நீங்கள் தைக்காத அளவுக்கு சைலண்ட்டாக விட்டுருங்க. நாலாவது டைம் அவங்க கேட்கும்போது மட்டும் வாங்குங்க, அதுவும் அவங்க ரிக்வெஸ்ட்டாக வச்சா மட்டும். இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் இதை செஞ்சுருக்கேன், அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்கிட்ட அந்த மாதிரி பேசினவங்களே என்கிட்ட திருப்பி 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 வந்து நிற்பாங்க, எனக்கு ஒரு ப்ளவுஸ் மட்டும் தச்சு தாயேன், ஒன்றே ஒன்று மட்டும் தச்சு தாயேன்ட்டு. அடுத்தது அவங்க அந்த குறை சொல்லக்கூடாது, நம்ம சொன்னதுனால தான் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு அவங்க யோசிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நெ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள்.
அடுத்ததாக என்ன பண்ணலான்னா, நம்ம மிஷினை ப்ராப்பராக எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. நம்ம மிஷின் வந்து சின்ன மிஸ்டேக் நம்மளுக்கு கொடுத்துருந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ண தோணும், அது வேணாம், தைக்க வேண்டாம், இது வந்து மிஷின் வந்து அடிக்கடி ஊசி உடையுது, நூல் கட் ஆகுது, நூல் லூப் வருது, அதில் எப்படி போய் உட்காருது, எனக்கு டென்ஷன் ஆகுது அந்த மிஷினில் உட்காந்தாலே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கவங்களும் மிஷினில் உட்கார பிடிக்காது. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணுன்னா, தைக்கணுன்ட்டு உட்காராதீங்க. மிஷினை ஒரு நாள் ஃபுல்லாக ஆயில் போட்டுருங்க, சரிங்களா? பெடல் மிஷினுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பவர் மிஷினுக்கு இல்லை. ஃபுல்லாக ஆயில் போட்டுட்டு நல்லா வந்து பெடல் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா பெடல் பண்ணி அப்படியே கிளாத் போட்டு மூடிட்டு அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் மிஷின் நல்லா தொடச்சிட்டு, ஃபுல்லாக தொடச்சிட்டு ஒரு வேஸ்ட்டு கிளாத் வச்சு சும்மா தைங்க, நூல் போடாமல். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாபின் கேஸ் போ போட்டு தைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த தையல் பிரச்சனை சரியாயிடும். மெயினாக வந்து மிஷினை துடைக்கும் போது அந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிட்டு, அதாவது நீடுக்கு கீழே இருக்கும் இல்லைங்களா அந்த ஸ்க்ரூ ஒரு பிளேட் மாதிரி, அதை அழகாக கழட்டிட்டு உள்ளே கண்டிப்பாக வந்து நிறைய டஸ்ட் டஸ்ட் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த ஜிகுனா மாதிரிலாம் ஒரு மாதிரி மண் மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துருங்க. அது இருந்தாலும் மிஷின் நூல் கட் ஆகிட்டே இருக்கும். ஃபுல்லாக எடுத்துட்டு ஃபுல்லாக நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அப்புறம் தைங்க. மிஷின் சூப்பராக தைக்கும். மிஷின் தைச்சாதான் நம்மளும் நல்லா தைக்க இன்ட்ரெஸ்ட் வரும், சரிங்களா? இந்த டிப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்டெப் நம்ம போகலாம். நான் ஒவ்வொன்றா அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பு மொத்தமாக இத்தனை ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு போகிறதானே நீங்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் ஒவ்வொரு விஷயமும் என் லைஃப்பில் நட நடந்ததை வச்சு யோசித்து யோசித்து தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நிறைய குறை சொல்கிறாங்கன்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வந்து உங்களுக்கு ரிக்வெஸ்ட்டாக தான் சொல்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஐயோ இவங்க அப்படி சொல்கிறாங்க, அவங்க அப்படி சொல்கிறாங்க, அழுது இருக்கேன், புலம்பி இருக்கேன். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட இந்த புலம்புல நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள என்ன இந்த மாதிரி சொன்னாங்க, குறை சொன்னாங்கன்னு அவங்க உங்களுக்கு கூட இருக்கிற வரைக்கும் அப்படியா சொன்னாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. உங்களுக்குள்ளே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒன்று கிளாத்து தைக்க வருவாங்க. நீங்கள் அந்த டைம் வந்து எல்லாருக்கும் வாங்குற மாதிரி அமௌண்ட் வாங்கிட்டீங்கன்னா சைடில் போயிட்டு நீங்கள் சொன்னதை அப்படியே எல்லார்ட்டையும் ஒரு நீங்கள் ஒருத்தங்கிட்ட சொல்லியிருப்பீங்க, அவங்க பார்த்தீங்கன்னா இருபது பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆ ஆமாம் ஆமாம் அன்னைக்கு இல்லை அவங்க தைச்சிட்டு போனாங்களே இந்த மாதிரி சொன்னாங்களாம், அந்த பொண்ணே சொல்லுச்சு என்கிட்ட அப்படின்ட்டு சொல்லிட்டு போங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அது நமக்கு ரொம்ப நல்லது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆரி ப்ளவுஸ் தான் தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கைடு இருக்கு இல்லைங்களா, டபுள் சைடு கைடு இருக்கும், அது ஒன் சைடு கைடு இருக்கும், எப்போ விற்கும் கடைங்களில். நான் சொல்கிறது பவர் மிஷினில் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெடல் மிஷினில் சொல்ல. பவர் மிஷினுக்குன்னு ஒன் சைடு கைடுன்னு கேளுங்க, தருவாங்க கடைங்களில். எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸு. இப்போ எவ்வளோ ரேட்டு விற்கிதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அங்கே கடைகளில் கேட்டு ஒன் சைடு கைடு கைடுன்னு கேளுங்க, தருவாங்க. அதை வாங்கி மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் அந்த மணியில் வந்து கைடு போகாது, அப்போ ஊசி உடையாது, அந்த மணி மேலேயும் ஊசி பட்டு மணியும் உடையாத இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே, நம்ம அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். அடுத்தது என்னென்னா நம்மளோட ஜாக்கெட். நம்ம கண்டிப்பாக வந்து நிறைய கஸ்டமர் வர வர என்ன பண்ணுவோம், நம்ம ப்ளவுஸை எடுத்து கண்டுக்கவே மாட்டோம். அது நானும் இல்லை, எல்லா டெய்லரும் கண்டிப்பாக இதுதான் உண்மை. நான் பல பேருக்கு மாடல் தைச்சி தருவேன். ஆனால் எனக்கு வந்து எனக்கு என்கிட்ட இருக்க ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மாடலு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு தான் இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் சொல்கிற பெரிய டெய்லருக்கு இப்போ தான் பழகுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ப்ளவுஸே நிறைய வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. இன்ட்ரெஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்க, உங்கள் ப்ளவுஸை எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு அதாவது காட்டன் ப்ளவுஸில் கூட மாடல் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நீங்கள் யூனிக்காக யோசிங்க. ஃபோன் பார்த்து தான் நம்ம வந்து மாடல் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபோன் பார்த்தும் வைக்கலாம், நான் நீங்களாகவும் யோசிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்னா காட்டன் ப்ளவுஸில் என்ன மாடல் வைக்க முடியும், நீங்கள் என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக அந்த மாடல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஓல்டு மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது. ஒரு ஸ்லீவில் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்லீவில் மூணு கோடு போட்ட மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஓல்டு மாடல் தான் அது. ஆனால் இப்போலாம் வந்து யாருக்கும் தெரியாது, அது ஒரு நியூ ஃபேஷனாகவே மாறிடும் நீங்கள் தைக்க தைச்சி போட போட. அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளவுஸாக, அதாவது ஒரு சிம்பிளான ப்ளவுஸாக இருந்தால் கூட உங்கள் ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு கொஞ்சம் மாடல் வச்சு தைக்கலாமா, இதில் எது எந்த மாதிரி யோசிக்கலாம். ஒவ்வொன்றா வந்து யோசித்து ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் யோசித்து அதில் என்ன மாதிரிலாம் கொண்டு வரலான்னு யோசித்து செய்யுங்களேன். அந்த ப்ளவுஸு அடுத்தது நம்ம எப்போ போடுவோம், ஃப்ரைடே போடலாமா, நாளைக்கு போட்டுக்கலாமா அப்படின்னு உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். இதே மாதிரி இன்னொன்று யாராச்சும் ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்து, இந்த ப்ளவுஸு சூப்பராக இருக்கே, யார் தைச்சா, நீ தைச்சா, என்னால் நம்பவே முடியலையே, சூப்பராக இருக்கேன்னு சொல்லும்போது ஆ ஓகே ஓகே நம்மளும் இன்னொரு ப்ளவுஸு இதே மாதிரி நம்ம தைக்கணும், இதை விட இன்னும் நல்லா தைக்கணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்கள் ப்ளவுஸு இன்னொன்று கொஞ்சம் கொஞ்சமாக மாடல் வந்து ப்ராப்பராக நீங்கள் எப்படி உங்கள் ப்ளவுஸே மாடர்ன் மாடர்னாக தைச்சி போடலான்னு யோசிங்க. அப்போ மிஷினில் உட்காரணுன்னு ஆசை வந்துகிட்டே இருக்கும். அதிகமாக வந்து இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்டது யோசிக்காமல் ஃபோனை நோண்டிக்கிட்டு டிவி பார்த்துட்டு வீட்டு வேலை இருக்கா, சரி ஓகே இதை முடிச்சோமா, கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கணுமா, பசங்க வந்தாங்களா அவங்கள பார்த்தோமா, ஓகே நம்மளோட வேலை முடிஞ்சிச்சு, இந்த மிஷினை பற்றியே யோசிக்கிறது கிடையாது. அப்படி தூரமாக தூக்கி போடு. அந்த மிஷினை எங்கன்னா மூடி வச்சுட்டுனா அது மேலே நிறைய அது இதுன்னு திங்ஸ் எல்லாம் போட்டு ஓரம் கட்டி வச்சுடுவோம். அது மாதிரி செஞ்சால் யாருக்கு தான் இன்ட்ரெஸ்ட் வரும் கொஞ்சம் சொல்லுங்களேன். அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு மிஷினில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து ஓரம் கட்டி வைங்க, மிஷினை தொடச்சி வைங்க. தொடச்சிட்டு அதுக்கு ப்ளவுஸு வந்து என்ன வேணுமோ அதை கட் பண்ணி அது மேலே எடுத்து வைங்க, நூலை போடுங்க. போட்டு ரெடி பண்ணி ரெடியாக அப்படியே யாருன்னா வந்து உட்காந்தா உடனே அந்த ப்ளவுஸை தைச்சிட்டு தான் எந்திரிக்கணுன்ற லெவலில் மாற்றி விடுங்க. அடுத்த நாள் உட்காந்து உட்காரவே வேண்டாம், நீங்கள் உட்காரணும்னு நினைக்கவே வேண்டாம். அந்த மிஷினை பார்த்தாலே என்ன ஆகும் உங்களுக்கு? ஆ, நம்ம ப்ளவுஸு நேற்று கட் பண்ணோம்ல, நம்ம உட்காந்து தைக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். அதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். நம்ம டெய்லி தைக்கிறோம். நம்ம உண்மையாக சொல்லணும்னா நிறைய வேலைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ்க்குன்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், என்னோடய ஃபஸ்ட்டு தெய்வமே என்னோடய மிஷின் தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? என் தொழிலை நான் அந்த அளவுக்கு ரொம்ப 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 நேசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் தொழிலை நேசித்த அளவுக்கு நான் வேறு யாருமே நே நேசிக்கலை. அவ்வளோ எனக்கு பிடிக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? எந்த தொழில்லையும் இந்த அளவுக்கு பெனிஃபிட்டு கிடையவே கிடையாது நான் சொல்லுவேன். இந்த டெய்லரிங் தொழிலுன்றது அவ்வளோ பெனிஃபிட்டு. ஒரு குழந்தை நம்ம பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய நம்ம பக்கத்துலேயே போட்டு நம்மளும் குழந்தையும் பார்த்துக்கிட்டு மிஷினும் தைக்கலாம். அந்த மாதிரி பெனிஃபிட் எந்த தொழிலில் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால தான் சொல்கிறேன், லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியம் இந்த தொழில். தயவு செய்து இதை விட்டுறாதீங்க. டெய்லரிங் பழகிட்டு நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சின்ன மிஸ்டேக் சொன்னால் கூட இது வேணவே வேணான்னு விட்டுறீங்க. அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நானுமே நிறைய பேர்கிட்ட இதை கேட்டிருக்கேன். என்கிட்ட என் கூட பழகுன ஒரு இருபது பேரில் ரெண்டு பேர் தான் தைக்கிறேன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ எவ்வளோ பேர் விட்டுட்டு ஒரு ஆறு மாதம் விட்டால் கூட அடுத்தது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரை பண்ணிடலாம். ஒன் இயர் ரெண்டு டூ இயர்ஸ்லாம் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது அது சுத்தமாக மறந்துடும். திரும்ப டெய்லரிங் கிளாஸ் போகணும். அது உண்மையாக சொல்கிறேன், இந்த டெய்லரிங் கிளாஸ் நம்ம ப பழகிறதுலாம் ஒரு வரம் ஃப்ரெண்ட்ஸ். லேடிஸுக்கெலாம் வந்து உண்மையாக சொல்கிறேன், இந்த தையல் தொழில்ன்றது பெரிய வரம். இதெல்லாம் பல பேருக்கு இது கிடைக்கிறது கிடையாது. சில பேருக்கு தான் இது கிடைக்கிது. நம்ம வந்து நம்மளுக்கு கிடைச்சது எவ்வளோ பெரிய பொக்கிஷன்றது நமக்கு தெரியாமல் இருக்கும். அதை வந்து நம்ம பயன்படுத்தாமலும் இருக்கும். தயவுசெய்து அதை பயன்படுத்துங்க. அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்னு யோசிங்க. என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் இந்த அளவுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன். ஆனால் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன தெரியுங்களா? வெறும் சாதா ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கற்றுக்கிட்டேன். நீங்கள் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இதுதான் உண்மை. நான் வெறும் சாதா ப்ளவுஸ் மட்டும்தான் பழகினேன். ஆனால் வந்து எனக்கு இந்த தொழிலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். நம்ம வந்து இன்னும் இதில் எப்படிலாம் தைக்கலாம், எப்படி தைக்கலாம், எப்படி மாடல் கொண்டு வரலாம், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு இதை பற்றி ரொம்ப யோசிப்பேன். அதனால தான் சொல்கிறேன், பல நேரத்தில் வந்து எவ்வளோ பிஸ்னஸ்லாம் வந்து உண்மையாக சொல்லணும்னா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கை கட்டி நம்ம வந்து வேலை செய்யணும். அவங்க ஒரு சின்னதாக கடுகடுன்னு ஒரு மாதிரி பேசிட்டா கூட நம்மளுக்கு கஷ்டமாக போயிடும். அடுத்தது வேறு கம்பெனி மாறுவோம். அதே கம் அது அங்கே நடந்தது தான் இன்னொரு கம்பெனி நடக்க போகுது, சரிங்களா? ஆனால் நம்மளோட பிஸ்னஸ் ஒரு உடம்பு சரியில்லைனா கூட லீவ் போடணுன்னாலும் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், டைமிங் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். ஒன்பது மணிக்குனா ஒன்பது மணிக்கு வரணுமா, நீ என்னம்மா லேட்டாக வரேன்னு கேட்பாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது வெளியில் நம்ம வேலைக்கு போகணுன்னா. ஆனால் நம்மளோட தொழில் அப்படிங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு தேவை என்ன, நான் பன்னெண்டு மணிக்கு உட்காருனா பன்னெண்டு மணிக்கு உட்காருவேன். நான் ஒரு மணிக்கு நான் உட்காருனா ஒரு மணிக்கு, இல்லை பத்து மணிக்கு நான், என் இஷ்டம்தான். இப்போ நைட்டு நான் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு தைக்கணும்னா தைச்சிக்கலாம்.
யாருன்னா எதுனா சொல்ல முடியுமா? ஒன்றுமே முடியாது. இந்த மாதிரி பெனிஃபிட் எந்த தொழிலில் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால தான் சொல்கிறேன், இது பெரிய வரம், வரப்பிரத பிரசா சாரி வரப்பிரசாதம், சரிங்களா? கொஞ்சம் வாய் தி திக்கிடுச்சு, எதுவும் நினச்சிக்காதீங்க. என்ன இவங்க வந்து படபடன்னு இப்படி பேசுகிறாங்களேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. நான் வந்து லைஃப்பில் நிறைய பட்டு இருக்கேன். இந்த தை தையல் தொழில் வந்து உண்மையாக சொல்கிறேன், என் லைஃப்பில் இது இது வந்து அவ்வளோ பெரிய பொக்கிஷமாக தான் கிடச்சிச்சின்னு நான் சொல்லுவேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு நர்சிங் பண்ணாங்க. அவங்க வாயிலேருந்தே இந்த வார்த்தையை சொன்னாங்க, நான் வந்து இதை ஏன் படித்தேன்னு தெரில, உன்ன மாதிரி ஒரு டெய்லரிங் பழகியிருந்தால் கூட இன்றைக்கி எனக்கு நான் நிறைய பெனிஃபிட் ஆகிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இதுவே நான் டெய்லரிங் பழகியிருந்தால் நான் வீட்டில் இருந்தே தைச்சிருப்பேன்ல, அதை நான் விட்டுட்டேன், மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ யோசிச்சு பாருங்கள் இதில் எவ்வளோ பெனிஃபிட்டுன்ட்டு. நம்ம ஒரு நர்சிங்காக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்கன்னா குழந்தைய நம்ம வீட்டில் விட்டுருப்போம் பசங்களை. ஒன்பது மணிக்கு ஷார்ப்பாக கிளம்பணும், பசங்களை எல்லாரையும் ரெடி பண்ணிவிட்டு ஒன்பது மணிக்கு போக முடியுங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான். அதே டைமில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். அங்கே போயிட்டு என்ன பண்ணுவோம், திட்டு வாங்கணும். திட்டு வாங்கிட்டு நைட்டு என்ன பண்ணுவாங்க, பத்து மணிக்கு விடுவாங்க. பத்து மணிக்கு வர வரைக்கும் பிள்ளைங்களோட பசியோடு இருப்பாங்க. இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுமா? அதுவே இந்த டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தேவை பத்து மணிக்கு கூட நான் வருவேன். நான் உண்மையை சொல்கிறேன், நான் பத்து மணிக்கு தான் கடையே ஓப்பன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நைட்டு நான் எட்டு மணிக்கு போகணுன்னாலும் போய்க்குவேன், இல்லை நாலு மணிக்கு போகணுன்னாலும் போய்க்குவேன். நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த விஷயம், இந்த தொழிலில். என்ன சொல்கிறது, நல்லா படித்தவங்க கூட இந்த தொழில் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். யாராக இருந்தாலும் எவ்வளோ பேராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஒரு டெய்லரிங்கை சைடு பிஸ்னஸாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். டாப்பிக்கை மறந்து மாற்றிட்டேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொன்றா யோசித்தாலே நம்ம தைக்கணும், நம்ம இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம விட்டுட்டோமே, வேணான்னு ஒதுக்கி வச்சிருக்கோமேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். மறக்காமல் கண்டிப்பாக இப்போவே எடுத்து ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மழையாக வருது, நான் வாய்ஸ் கொடுக்குறேன், அங்கே மழை வருது. அதான் மழையில் கொஞ்சம் சவுண்டு உங்களுக்கு கிளியராக கேட்குதான்னு தெரியல, தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க வாய்ஸ் சரியாக கேட்கலனா. இப்போ பாருங்கள், ஆரி ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி திருப்பி விட்டுருக்கேன் பாருங்கள்.
நம்ம வந்து ஒரு சரியில்லாத ப்ளவுஸை கூட சரியாக எப்படி தைக்கலான்னு ப்ராப்பராக மாற்றலாம். அதுக்கெலாம் நம்மக்கிட்ட நிறைய ஐடியா இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை கண்டினியூ பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் இல்லையா? உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணணுன்னு எனக்கும் ஒரு ஆசை வரும். நான் சொல்கிறது டெய்லரிங் ஜேர்னியில் நிறைய விஷயங்கள் நம்ம அனுபவிச்சிருப்போம், நிறைய கஸ்டமரை பார்த்துருப்போம், எந்தெந்த கஸ்டமர் எப்படி எப்படின்றத நம்ம நோட் பண்ணியிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்ல முடியும். ஒரு டெய்லரிங் புதுசாக பழகுனவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஒரு வெகுளி, உண்மையை சொன்னேன்னா புதுசாக பழகுனவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒரு வெகுளித்தனமாக தான் இருப்பாங்க. ஏன்னு சொல்லுங்கள், நானுமே அப்படி தான் இருந்திருக்கேன். நானுமே அப்படி தான் இருந்திருக்கேன். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரி ப்ளவுஸில் சைடில் தையல் போடுறோம். வெகுளித்தனம்னா என்னன்னு சொல்கிறீங்களா? ஆமாம், நான் வந்து ஆரம்பத்தில் டெய்லரிங் பழகின புதுசில் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கவங்க ஒரு ப்ளவுஸு தைச்சித்தம்மா அப்படின்ட்டு கேட்பாங்க, தைச்சி தருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசு வந்து நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லுவாங்க. சரி தருவாங்க, அவங்க நம்மளை நம்பி ப்ளவுஸ் தந்திருக்காங்கல்ல, நம்ம நல்லா தைக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் போகுமே தவிர காசு எப்போ தருவாங்கன்ற இன்ட்ரெஸ்ட் எனக்கு அந்தளவுக்கு இருக்காது. அவங்க எப்போ தராங்களோ தரட்டுமே, நம்மளை நம்பி ஜாக்கெட் தந்துட்டாங்கல்ல அப்படின்ற மைண்ட் செட்லேயே தான் இருப்பேன். அதை தான் சொல்கிறேன் வெகுளித்தனன்னு. பல பேர் கண்டிப்பாக அப்படி தான் இருப்பீங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிலேட்டிவ் கூட நம்மளை நம்பி ப்ளவுஸ் தந்திருந்தாங்கன்னா என்ன நினைப்போம், நம்மளை நம்பி தந்திருக்காங்க பரவாயில்லையே, அப்போ நம்ம நல்லா தைக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுதான் வெகுளித்தனம். அந்த மாதிரி இருந்துடாதீங்க தயவுசெய்து. ஏன் தெரியுமா சொல்கிறேன், ரிலேட்டிவ் இன்றைக்கி தப்பாங்க ப்ளவுஸ் உங்ககிட்ட, அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீயாக தானே தைச்சி தந்தீங்கன்ட்டு நெக்ஸ்ட் டேவும் உங்ககிட்ட ஃப்ரீயாக தைப்பாங்க. இது எனக்குன்னு இல்லை, என்கிட்ட கிளாஸ் பழகுனவங்களுக்கு இது நடந்திருக்கு, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஒரே மழையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானே சரி ரூமில் போய் பேசலான்னு நினச்சா டபுள் வாய்ஸாக கேட்குது. நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்களேன். சரி ஓகே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். எதுவும் நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் சில பல வேலைகளால் என்னால் வீடியோ கண்டினியூவாக போட முடியல. இனிமேல் கண்டிப்பாக வீடியோ கண்டினியூவாக போடுறேன். கண்டிப்பாக மாடல் ப்ளவுஸ் நிறைய போடுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் டெய்லரிங் பழகிருப்பீங்க. நிறைய வந்து கஸ்டமர் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசணுன்றதுக்காகவும் உங்களுக்கு தோணும். ஏன்னா எனக்கு தோணி இருக்குது.
என்ன தோணியிருக்குன்னா, ஒரு சிலர் கஷ்டமாக சொல்லிட்டா இதை நான் யார்கிட்ட போய் ஷேர் பண்ணுறது? என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப்பு ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம வந்து இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி கஸ்டமர் என்ன இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறேன்னா நீங்கள் உங்கள் இதோட முடிஞ்சிடும். இதுவே நான் வந்து மற்றவங்க கிட்ட இங்கே பக்கத்தில், அதாவது பக்கத்தில் அக்கத்தில் இருக்கவங்க கிட்ட சொன்னால் செட் ஆகுங்களா? அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பேசுகிற வரைக்கும் நல்லா பேசிடுவாங்க. நம்மக்கிட்ட சண்டைன்னும் போது நாலு பேர்கிட்ட பேசுவாங்க. அந்த நாலு பேர் நாற்பது பேராக மாறுவாங்க. நம்ம பிஸ்னஸ்ஸு அடிபடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த மாதிரி விஷயம் ஷேர் பண்ணாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி விஷயத்த சொல்லுங்கள் சிஸ்டர், எனக்கு தெரியலை, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு எப்படி சொல்யூஷன் சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பிடிக்குன்றது எனக்கு தெரியணும் இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆரி ப்ளவுஸ் தான் ஃபினிஷ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இன் இதோட நான் முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆரி ஃபினிஷிங் எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.